நம்ம சொன்ன பழமொழி கிடையாதுங்க. சரம் அறிந்தவனிடம் பரம் அறிந்தவன் சொன்னது நம்ம சொன்னது கிடையாது, ஏற்கனவே சித்தர்களால் சொல்லப்பட்டது. சரம் அப்படின்னா நம்ம மூச்சு காற்று சுழற்சி லெஃப்ட் ஆர் ரைட்டாக எவ்வளோ நேரத்துக்கு ஒரு தடவை போகணுன்றதை கண்டுபிடிச்சி தெரிஞ்சு வச்சிருக்கிறவங்க பரம் அறிந்தவன். பரம் அப்படின்னா இந்த பிரபஞ்சம், இது இங்கே என்ன நடக்குதுன்னு தெரிந்திருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சரங்கிறத முழுமையாக பழக பழக பழக, இந்த சரக்கலைன்னு சொல்லுவாங்க, சர யோகம், இதை முழுமையாக பழக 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 நமக்குள்ளே நம்ம உடம்பு ஆரோக்கியமாகும், பல மாற்றங்கள் ஏற்பட்டு நம்ம வாழ்க்கை இன்னும் சூப்பராக இன்னும் சிறப்பாக மாற ஆரம்பிக்கும். சரக்கலை மட்டும் கிடையாதுங்க, சரம் எப்படி மாற்றுறது, சரங்களால் என்னென்ன நன்மைகள் அது மட்டும் கிடையாதுங்க, கிரகங்களுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, அந்த கிரகங்களோட எனர்ஜி சரம் மூலியமாக எப்படி சரியாக எடுத்துக்கொள்வது, இதையும் நம்ம கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நிச்சயமாக அடுத்த நிலைக்கு உயர்த்தலாம். வேறு டீட்டெயில் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இதை பற்றி எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு முழு தகவல் கொடுக்கப்படும்.